கற்பனையிலேயே ஒருவேளை பிளந்தது பிளந்ததாவே ஆயிடுச்சு அப்படின்னா யார் பக்கம் கட்சி போகும்? யார் கை ஓங்கிருக்கு?
இல்லை, இவரால் செயல்பட முடியாதுல்ல, மருத்துவர் ராமதாஸால் செயல்பட முடியாதுங்கிறப்ப இரண்டு பிரிவாக எப்படி அது மாறும்? இவர் சொல்கிறத நான் கே நான் சொல்கிறத நீ கேளு.
இல்லை, நாற்பது ஐம்பது வயதானவர்கள் வந்து ராமதாஸ் பின்னாடி இருக்காங்க, கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க, அன்புமணி ராமதாஸ் பின்னாடி இருக்காங்க.
ஏங்க, அன்புமணி ராமதாஸுக்கே ஐம்பத்தைந்து வயது, ஐம்பத்தஞ்சு வயசுக்கிட்ட ஆயிடுச்சு அவருக்கு.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு, பட் ஸ்டில் நான் சொல்கிறேன். ம் ம்
அவரே வந்து நடுத்தர வயதை கடந்தவர் தான். இவர் முதிர்ந்தவர், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால இவர் பின்னாடிலாம் இளைஞர்கள் இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து என்னன்னா ஒருவரை வந்து கட்சியினுடைய அடையாளமாக பார்ப்பாங்க. இப்போ
யார் அடையாளம்?
மருத்துவர் ராமதாஸ் தான் அடையாளம். ஏன்னா அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கார். அவர் சட்டமன்றத்துக்கு நான் போக மாட்டேன், நாடாளுமன்றத்துக்கு போக மாட்டேன் என்கிறதுல உறுதியாக இருந்திருக்கார். மற்ற விஷயங்களை காற்றில் பறக்க விட்டுருக்காரு. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து ஒரு அந்த பெரியார் எப்படி வந்து ஒரு சித்தாந்தத்தையோடு நின்றுட்டாரோ, அதிகார பதவிகளுக்குள்ளே போகாமல் நின்றுட்டாரோ, அது மாதிரி ஒரு கோட்பாட்டை வந்து இவர் தன்னளவில் வந்து சுருக்கி கொண்டார். அவர் அதை அவர் செய்யலை. இவர் தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்காரு, வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்காரு தருமபுரியில். இதெல்லாம் இந்த வரலாறு இவருக்கு தான் இருக்குது. அப்போ யதார்த்த கள அரசியல் என்பது அன்புமணி பக்கம்தான் கள அரசியல் இருக்குது. கருத்தியலாக ஒரு அரசியல் இருக்கும் இல்லையா எல்லா கட்சிக்கும், அதை வந்து ஃபவுண்டருங்கிற முறையில் அவருக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனாலும் இவருக்கு பின்னாடி அணி திரள மாட்டாங்க, திரள மாட்டாங்க.
ராமதாஸ் பின்னாடி திரள மாட்டாங்கன்றீங்க.